வணக்கம். TAMILA DIVYA TNPSC 2025 Group 4 தேர்விற்கான Group 4 model question test 1 முழு மாதிரி தேர்வு. மொத்தம் 50 வினாக்கள். முடிந்தால் 50க்கு 50 மதிப்பெண் எடுத்து காட்டுங்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. பரினா என்ன? இந்த பரினா என்ன? இந்த பரிங்கிறது இறங்கு, இந்த பரினா அபகரி. விடை வந்து சி. அதாவது பரிவா இரக்கம் காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இறங்கு. அந்த பரிங்கிறது கொள்ளையடி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அபகரி அது. இரண்டாவது வினா, பொருள் வேறுபாடு அறிக. பெரு பெரு. 50 வினாக்களுக்கான Pdf வந்து Telegram லிங்கில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பொருள் வேறுபாடு அறிக. பெரு பெரு. பெருனா பெரிய செயல், இந்த பெருனா மதிப்பு பெரு. இந்த வினாக்களெல்லாம் புதிய syllabus அடிப்படையில் எடுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் மதிப்பெண் போகக்கூடிய வினாக்கள். மூன்றாவது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்துக. எல்லாரும் வேண்டும் வாழ இன்பமாக தவறு. எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும் சரி. வாழ எல்லாரும் வேண்டும் இன்பமாக தவறு. வேண்டும் வாழ இன்பமாக எல்லாரும் தவறு. நான்காவது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சரியான தொடரை தேர்வு செய்க. வகுவாய் என்பது அன்று கல்வி தேடும் தவறு. கல்வி தேடும் வருவாய் வழிமுறை என்று தவறு. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை என்று சரி. அன்று கல்வி என்பது வருவாய் வழிமுறை தவறு. ஐந்தாவது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. தமிழ் அம்பிவிடும் கலையை ஏ கலை என்றது. சரியான விடை ஏ. தமிழ் அம்பிவிடும் கலையை ஏகலை என்றது. ஏ கலை கலையை அம்பிவிடும் தமிழ் என்று தவறு. ஏ கலை அம்புவிடும் தமிழ் கலையை என்றது தவறு. தமிழ் கலையை அம்பிவிடும் ஏ கலை என்றது தவறு. ஆறாவது வினா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசை காண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து தான் ஸ்டார்டிங்கில் வரணும், அதுக்கப்புறம் தான் மெய்யெழுத்துக்கள் உள்ள வரிசைகள் வரும். அப்படிங்கும்போது எதுவுமே உயிரெழுத்துல ஸ்டார்ட் ஆகலை, இது மட்டும்தான், இன்பம் மட்டும்தான். ஏழாவது வினா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் ஸ்டார்டிங்கில் எல்லாமே அகர வரிசையில் உள்ளது. அகர வரிசையில் படி பார்த்தோம்னா எழுத்து தான் ஃபஸ்ட்டு வரும். எழுத்துக்கு அப்புறம் ஓ ஓ இந்த ஒளி வடிவம், அப்புறம் ஓலைச்சுவடி, அப்புறம் ஔகாரம். விடை வந்து சி.
எட்டாவது வினா, தா என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் தருக. தொழிற்பெயர் மேக்சிமம் நீங்கள் வந்து அதோட விகுதிகள் தெரிஞ்சுக்கணும். தல், அல், அம், my, guy, we, பு, கு, தி, சீன்னு இப்படி ஏகப்பட்டது வரும். தருதல் இதுதான் சரியான விடை. ஒன்பதாவது வினா, கொடு என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணியின் பெயர் தருக. இது வந்து பெயரை வந்து முதன்மைப்படுத்தி வரணும், தான் வினையால் அணி பெயர்னு சொல்லுவாங்க. கொடுத்தார், கொடுத்தார்னா யாரோ ஒரு ஆள் கொடுத்தார். கொடுப்பார், இது கொடுத்தோர். அப்படி கொடுத்தோருங்கிறது தான் சரியான விடை. ஒன்பதாவது விடைக்கான சரியான விடை சி. பத்தாவது வினா, நட என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்வு செய்க. நடத்தல் தான் சரியான விடை. 11வது வினா, வருக வேர்ச்சொல் அறிகன்னு கேட்குறாங்க. வருக கட்டளையாக சொல்லணும். வருவிக்கப்பட்ட வருமா வராது, வருவித்த வராது. இது வந்து இது பெயரெச்சம், இது வினையெச்சம். வா கட்டளையாக சொல்லக்கூடியது வந்து வா, இது மட்டும் தான் சரி. 12வது வினா, பின்வரும் தொடரில் உள்ள வினைச்சொல்லை தேர்வு செய்து அதன் வேர் சொல்லை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இட்டதோர் தாமரைப்பூ, இதான் கொஸ்டின் வந்து இட்டதோர் தாமரைப்பூ. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வினை சொல்லை தேர்வு செய்து அதன் வேர் சொல் எதுன்னு கேட்குறாங்க. இட்டதோர் தாமரைப்பூ எது வந்து வினை சொல்லுன்னு பார்த்தோம்னா இட்டதோர் தான். தாமரைங்கிறது அது பெயர், பூ இது தாமரை பூங்கிறது இது இரு பெயரிட்டு பயன்படுத்துவாங்க. இட்டதோருங்கிறதா வினைன்னு சொல்கிறாங்க. அப்போ இதற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா இடு, இதுதான் வேர் சொல்லு, கட்டளையாக சொல்லக்கூடியது. 13வது வினா, வாருங்கள் வேர்ச்சொல் தருன்னு சொல்லியிருக்காங்க. கட்டளைனாவே என்னது, கட்டளையாக சொல்லணும், அதான் வேர்ச்சொல்லுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வா, அதுதான் சரியான விடை. 14வது வினா, இப்போ வருங்கிறது இது முற்று பெற்ற வினைன்னு சொல்லலாம். வந்துங்கிறது வினையெச்சம், வருங்கிறதும் வினையெச்சம், வாதான் சரியான விடை. 14வது வினா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கொழுந்து வகையில் எது சரியானு கேட்குறாங்க. துளிர், தளிர், குருத்து, இது எல்லாமே கொழுந்து வகைக்கானது. துளிர், தளிர், குருத்து. 15வது வினா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, குலை, தாறு, கதிர் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்னு சொல்லியிருக்காங்க. கொத்து, குலை இதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா குலை வகைகளை குறிக்கக்கூடியது. 16வது வினா, பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல்னு சொல்லியிருக்காங்க. அன்பை டேஸ் டேஸ் போடாதேன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா அன்பை கொடு, அன்பை கொடு, கோடு போடாதே. இதுதான் சரியான விடை. 17வது வினா, வானம் இதுங்கிறது என்ன சொல்றாங்கன்னா வெடி, வானம்ங்கிறது ஆகாயம். சரியான விடைன்னு பார்த்தோம்னா ஏ. 18வது விடை, வழி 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 வேறுபாடு அறிந்து பொருள் அறிவுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழிங்கிறது காற்று, இந்த வழி வந்து நெறி. சரியான விடைன்னு பார்த்தோம்னா விடை பி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. செக் என்பதற்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்குறாங்க. செக்குனா காசோலை. 20வது வினா, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபார்மெண்ட்னா அதாவது இன்ஃபர்மேஷனாக நமக்கு தகவல் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இன்ஃபார்மெண்ட்னா தகவலாளர். இதுதான் சரியான விடை. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் மார்க் போகக்கூடிய ஏரியா. 21வது வினா, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். சரியான இணை எதுன்னு சொல்லியிருக்காங்க. 21வது வினா சரியான விடைன்னு பார்த்தோம்னா இணையதளம், இணையதளம் ஆன்லைன் ஷாப்பிங். விடை வந்து பி தான் சரியான விடை. மற்ற மூணுதுக்கும் விடை தெரிந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எதுன்னு பண்ணால் ஆன்லைன் ஷாப்பிங், இணையதள வணிகம். இது மட்டும் தான் சரி. 22வது வினா, சந்திப்பிள்ளை இல்லாத தொடரை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. கடைக்கு, கடைக்கு ஆல்ரெடி வல்லினம் மிகும் மிகா இடங்கள் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நான்காம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஆப்ஷன் ஏவும் வராது. இரண்டாவது பார்ப்பாங்க. செல்லும்போது துணி பைகளை, வெறும் பை இல்லையா, துணி பைகளை எடுத்து செல்வேன். அதாவது எடுத்து, இதை பாருங்க, எடுத்து இது வந்து குசுடு துப்ரா இருக்கும்போது குசு டு து புருல இதில் வந்து நிலைமொழி ஈரெழுத்து வந்து இதில் ஏதாவது ஒரு எழுத்து வந்து வன் தொடர் குற்றியலுகரமாக இருந்தால், அதாவது கசட தபர வந்தால் வல்லினம் மிகும். அப்போ வந்து இந்த ஆப்ஷன் தவறு. மீதி ரெண்டு எழுத்து இருக்குது. துணி பைகளை எடுத்து செல்வே.
இரு பெயரட்டு பண்பு தொகையில வல்லினம் மிகுன்னு சொல்லியிருக்கேன். வெறும் பைனா பரவாயில்ல, துணி பைகள்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து வல்லினம் மிகும். விடை வந்து சி. 23வது வினா, சந்திப்பிழை உள்ள தொடரை தெரிவு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல ஏதோ 4 ஆப்ஷன்ல ஏதோ ஒண்ணுதான் தவறா இருக்கு. தேனினும் இனியன்னார் செந்தமிழ் மொழி, தென்னாடு விளங்குகிற திகழ்ந்தன் மொழி, வானினும் ஓங்கிய வண்டமிழ் மொழி, ஊனினும் ஒளிர்விரும் ஒண்டமிழ் மொழி. சந்திப்பிழையுள்ள தொடரை தெரிவு செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சந்திப்பிழையுள்ள தொடர்னு பார்த்தோம்னா தென்னாடு விளங்குற திகழ்ந்தன் மொழி, இது மட்டும்தான் தவறு. மற்ற 3 ஆப்ஷனும் சரி. ஏன்னா இது எல்லாமே ஊனு ஒளிர் உர ஒண்டமிழ் மொழி இதெல்லாம் ரைட்டு. இது தென்னாடு விளங்குகிற திகழ்ந்த இந்த ரா வந்து இந்த இடத்துல தப்பாக இருக்குது. அடுத்து வந்து 24வது வினா, கீழ்காணும் சொற்களுள் பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. பொருந்தாத சொல்லுன்னு பார்க்கணும். சொன்னால், நவின்றால், பகிர்ந்தால் இதெல்லாம் கூறுதல் பற்றிய ஒரே சொல் தான். ஆடினால் மட்டும்தான் வேறு. விடை வந்து டி. 25வது வினா, பொருந்தாத சொல்லை எடுத்தெழுதுக. மரங்களின் பெயர் அல்லாதது எதுன்னு சொல்றாங்க. நாளிகேரம், கோழி, வேரி. காலம், காலம்ங்கிறது ஆட்டிடி குருத்திங்கிறது ஒரு மரம் இருக்குது. வேரினா தேன் வரும், அது மட்டும் தான் தவறாக இருக்குது. பொருந்தாத இணை வந்து வேரி. 26வது வினா, பொருந்தாத சொல் இணையை கண்டறிக. சுட்டி, நெற்றி, குறிஞ்சி. நான் வந்து ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். சிறும்பொழுதுக்கு ஷார்ட்கட் என்ன சொல்லியிருக்கேன்னா, யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை. இது குறிஞ்சிக்கு உள்ளது, இது மருதம், இது நெய்தல், இது பாலை, குறிஞ்சி முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்போ மருதத்துக்கு என்ன வரும்னா வைகறை, சரி. குறிஞ்சிக்கு வந்து யாமம், யாமம் வரணும். இங்கே நண்பகல் கொடுத்துருக்காங்க, தவறு. நண்பகல் வந்து எதுக்கு வரும்னா பாலைக்கு வரும். அப்போ டி தான் தவறு. சுட்டிங்கிறது நெற்றி, குலைங்கிறது காது, மருதங்கிறது வைகறை. 27வது வினா, எதிர் சொல்லை எடுத்து எழுதுக. நீக்குதல், நீக்காச்சு, அதுக்கு எதிர்ச்சொல் என்னன்னா சேர்த்தல். 28வது வினா, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. படுகர், படு அப்படிங்கிறது பள்ளம், படுகருங்கிறது பள்ளம், அதுக்கு ஆப்போசிட் பார்த்தோன்னா மேடு. 29வது வினா, இரவலர் என்ற சொல்லுக்கு எதிர் சொல் தருகன்னு சொல்லியிருக்காங்க. இரவலர்னா இரவலர்னா புரவலர் வரும். 30வது வினா, சேர்த்தெழுதல். பால் ஊறு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது. பால் பிளஸ் ஊறும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாலூரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு என்னும் விதிப்படி பாலூரும் அப்படின்னு புணர்ந்துள்ளது. 31வது வினா, பருத்தி பிளஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா பருத்தி, தீயை வந்து இத்து கூட்டல் ஈன்னு பிரிப்பாங்க. பருத்தி பிளஸ் எல்லாம், இங்கே உயிரெழுத்து இருக்கும்போது உடம்படி சந்து வந்து மெய் சுரம். ஈ ஈ ஐ இந்த மூன்று எழுத்து வரும்போது ஈங்கிற உடம்படி சந்தி வந்து நடுவில் வரும். அப்படி வரும்போது பருத்தி பிளஸ் இங்கே வந்து நடுவில் ஈ இருக்குமா, இங்கே எல்லாம் சேர்த்து எழுதும்போது பருத்தி எல்லாம். 32வது வினா, சேர்த்து எழுதுக. இதில் எது சரியானதுன்னு பார்க்கணும். நூ ப்ளஸ் அகம் நூற்றாகம் தவறு. நூ ப்ளஸ் அகம் நூ லகா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபதே இயல்பு என்பதுபடி பி மட்டும்தான் சரி, மாற்றம் அனைத்தும் தவறு. 33வது வினா, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கூவல் என்று அழைக்கப்படுவது வினா சொல்லு தான் கேட்டிருக்காங்க. எது சரி, எதுதான் சரி? 34வது வினா, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பறவைகள் டேஸில் பறந்து செல்கின்றன. பறவைகள் வந்து எங்கு பறந்து செல்கின்றன தான் கேட்குறாங்க. கொஸ்டின் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, சரியான வினாச்சொல்லு தான் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பறவைகள் எங்கு பறந்து செல்கின்றன? 35வது வினா, பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. மங்கா காய்களை வாங்கினாள். இது வந்து இறந்த காலம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ஆப்ஷனாக சொல்லி பார்க்கணும். மங்கா காய்களை வாங்குவாள் அப்படிங்கிறது எதிர்காலம், அந்த தான் இல்லை. மங்கா காய்களை வாங்குகிறாள் அப்படின்னா நிகழ்காலம் வரும். மங்கா காய்களை வாங்கினாள் முடிஞ்சிருச்சு, அப்போ இது இறந்த காலம். விடை வந்து சி. 36வது வினா, பொருத்தமான காலம் அமைத்தல்.
36வது வினா, பொருத்தமான காலம் அமைத்தல். வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. இதில் இறந்த காலமா? வயலில் உழவர் கூட்டம் நிறைந்திருப்பார்கள், நிறைந்தார்கள் அப்படின்னு வந்துச்சுன்னா இது இறந்த காலம் கூட.
வயலில் இது இறந்த காலம். உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்ததுன்னா முக்காலத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்குது. அதனால விடை வந்து டி. 37வது வினா, காலத்திற்கேற்ற வினைமுற்றை கொண்டு நிரப்புக. மலர்விழி நேற்று மலர் காலத்திற்கேற்ற வினை முற்றை கொண்டு நிரப்பு சொல்லியிருக்காங்க. அப்ப மலர்விழி நேற்று மலர் கொய்த்தாள், பறித்தாள் வராது, கொய்த்தாள். 38வது வினா, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. உற்றார் உறவினர் தான் சரியான விடை. 39வது வினா, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. தென்னங்கீற்று தான் சரி. 40வது வினா, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். அருகாமையில் வராது, அருகில் தான் வரும். அப்போ இந்த ஆப்ஷனை நம்ம வந்து ஒமிட் பண்ணிடலாம். அருகே வராது. பெறம் பேருந்து நிலையம் அருகே வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். பால் குடி, பால் பருகு. இதில் வந்து வினை மறுப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ எது சரின்னு பார்த்தோம்னா பால் குடித்து வராது, தவறு. பால் பருகி கொண்டிருந்தான். அப்போ இது மட்டும் தான் சரி, மற்ற எதுவுமே அப்படி பார்த்தாலும் சி ஏ இது ரெண்டுலாம் பார்க்கணுமா? பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான். அருகாமையில் வராதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ வந்து அருகில் தான் வரும். அப்போ பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான். பாருங்க, தமிழ் தகுதி தேர்வை எவ்வளோ கடினமாக வச்சுருக்காங்க. 41வது வினா, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அம்மாவிடம் சொல்லு. இதில் எது எழுத்து வழக்குன்னு பார்க்குறாங்க. அம்மாவிடம் சொல், அம்மாவுக்கு சொல்றேன் தவறு. அம்மாவிடம் நீயே சொல்லு தவறு. அம்மா சொல்லல, அம்மாவிடம் சொல். சொற்றொடரின் இறுதியில் வரும். இது எழுத்து எதுனா முற்றுப்புள்ளி தான் வரும். கார்புள்ளியாக வரும், அரைப்புள்ளி எதுவுமே வராது, முற்றுப்புள்ளி தான் வரும். 43வது வினா, நிறுத்தற் குறிகளை அறி. சரியான நிறுத்தற் குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டுபிடி. அந்தோ இயற்கை அழிகிறதே. ஆப்ஷன் எல்லாத்தையும் பார்த்து தான் அந்தோ இயற்கை அழிகிறதே. இது வந்து அவலத்தை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ அவலத்தில் கூட ஆச்சரியக்குறி இடம்பெறும். இது கேள்விக்குறி கிடையாது. அந்தோ இயற்கை அழிகிறதே. விடை வந்து டி.
44வது வினா, பொருத்தமான நிறுத்தற்குறியிட சொல்லியிருக்காங்க. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. இதற்கு வந்து சரியானதுன்னு பார்த்தோம்னா பிழையா நன்மொழி என்று இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து ராங்காக இருக்குது. பிழையா நன்மொழி, பிழையா நன்மொழி, இது இந்த ஆப்ஷன் வராது, இந்த ஆப்ஷனும் வராது, இந்த ஆப்ஷன் வராது. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடு இது பி. 45வது வினா, ஊர் பெயர் மருவுன்னு பார்த்தோம்னா புதுக்கோட்டையை புதுகை, புதுச்சேரி புதுவைன்னு வரும். புதுக்கை இல்லை, புதுவை.
அது வந்து புதுச்சேரிக்குள்ளது. புதுக்கை வந்து தவறு. புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்லுவோம். 46வது வினா, ஊர் பெயர்களின் மறு புதுச்சேரி புதுவை. விடை வந்து டி.
47வது ஊர் பெரும் மருவு சோழ நாடை சோநாடுன்னு சொல்லுவோம். 48வது வினா, பிற சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுது. வெதர்னா வானிலை. 49வது வினா, பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். அறிவியல் அறிஞர்கள். சரித்திரம் படைத்தனம். சரித்திரர்னா வரலாறு. விடை வந்து பி. 50வது வினா, சரியான விடை வகையை தேர்ந்தெடு. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. 50க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Tamizha Divya TNPSC.